கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே நாம் ஏன் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஏன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று குறித்து நம்ம பார்த்து வந்தோம். எதற்காக என்று சொல்லி ஏழு காரியங்களை நம்ம தியானித்தோம். அதில் ஒவ்வொன்றாக நம்ம பார்த்து வருகிறோம். முதலாவதாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை விளக்கமாய் நாம் தியானித்தோம். இந்த நாளிலே இரண்டாவதாக நாம் அவரை அப்பா என்று அழைக்கும்படியான ஒரு புத்திர சுவிகாரத்தை, அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கும்படியான ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தபோது அவருக்கென்று ஒரு தகப்பன் இருந்தார். யாக்கோபு என்பது அவருடைய பெயர். முப்பத்தி முப்பது வயது வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தகப்பன் அப்பா என்கிறவர் யாக்கோபாக காணப்பட்டார். ஆனால் அவர் ஊழியம் செய்யும்படியாக கடந்து வந்தபோது யோர்தான் நதியிலே ஞானஸ்தானம் பெறும்படியாக வருகிறார். யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுக்கும் போது வானம் திறந்தது, பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் நிழலிட்டார். வானத்திலிருந்து ஒரு சப்தம் கேட்டது, இவன் என் நேசகுமாரர், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்கிற ஒரு சப்தம் வானத்திலிருந்து கேட்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் மாமிசத்திலே நம்மளை பெற்றெடுக்கிற ஒரு தகப்பன்மார் மாமிசத்துக்கு உரியவர்களாய் இருப்பது போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய தகப்பனாய் அவர் நமக்கு வர வேண்டும். அந்த ஆவிக்குரிய தகப்பனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ஞானஸ்தானம் என்கிற ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முப்பது வயது வரை யோசேப்பு தகப்பனாயிருந்தாலும் அது மாமிசத்தின் தகப்பனாகியும் அவர் நதிக்கரையிலே ஞானஸ்தானம் வாங்க இறங்கும் போது பிதாவாகிய தேவன் சொல்கிறார், இவர் என் நேசகுமாரன் என்று சொல்லி. அப்பொழுது அவர் பிதாவுக்கு பிள்ளையாகவும் அவர் மாறுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் அப்படித்தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்திலே மாமிசத்தின் தகப்பன்மார் நமக்கு இந்த பூமியில இருக்கிறாங்க. ஆனால் நாம் ஒரு நாள் பரலோகத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். அந்த ஆத்துமா தேவனிடத்திலே கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆத்துமா தேவனுக்கு ஏற்றபடி வாழ வேண்டும். அந்த ஆத்துமாவுக்குரிய தகப்பன் நம்மளுடைய பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை நம்மை உலகிற்கு அனுப்பினபடியினாலே அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஞானஸ்தானம், ரட்சிப்பு இவைகளை நாம் பெற்றுக்கொண்டால் மாத்திரமே அந்த ஞானஸ்தானம் பெறுகிற நாளிலே தானே நாம் அவரை அப்பா என்று அழைக்கிற அந்த உரிமையை பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து அப்போது பிதாவாய் பிதாவும் சொல்கிறார் இயேசுவை பார்த்து, இவன் என் நேசகுமாரன். அந்த முப்பது வருஷமா அவர் சொல்லலை பாருங்க. ஆனா ஞானஸ்தானம் பெறும்போது சொல்கிறார், இவன் என் நேசகுமாரன். அப்படியா நம்முடைய வாழ்க்கையிலும் நம் தகப்பனிடத்துல நாம் ஒன்று கேட்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனிடத்துல, நம்முடைய பிதாவாகிய தகப்பனிடத்துல நாம் ஒன்றை கேட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஞானஸ்தானம் என்கிற ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உரிய ஒரு உறவு தேவ சமூகத்திலே கனெக்ட் ஆகிறத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லாரும் அவரை அப்பா என்று சொல்ல முடியாது. பிதாவா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அப்பா என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த ஆவிக்குரிய கனெக்ஷன் அவர்களுக்கு இல்லை என்று அந்த தண்ணீரிலே மூழ்கி பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும் போதுதான் அந்த பரலோக தேவனுடைய கனெக்ஷன், அப்பா பிதா என்கிற கனெக்ஷன் அன்றுதான் நமக்கு உண்டாகிறது என்பதை பார்க்க முடியும். அநேகர் அப்படி சொல்லிக் கொள்ளலாம், எங்களுக்கும் அப்பா தான். ஆனால் நிச்சயமாகவே வேதத்தின்படி அது அப்படி அல்ல. நாம் தேவனோடு கூட இணைய வேண்டும் என்று சொன்னால், அவரை அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய், தேவன் மூலமாய் அந்த வார்த்தை நம்மளுக்கு நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு ஞானஸ்தானம் பெறும்போது அவரை மகன் என்று சொல்லி பிதா ஏற்றுக்கொண்டது போல நாமும் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் போது நம்மையும் மகன் என்று ஏற்றுக்கொள்ளத்தக்கவாய், மகள் என்று ஏற்றுக்கொள்ளத்தக்கவாய் ஒரு காரியம் அந்த ஞானஸ்தான நாட்களில் ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்டால் மாத்திரம்தான் அவருடைய பிள்ளைகள் மாத்திரம்தான் நித்திய நித்திய காலமாய் அவர் நமக்காக வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். மற்றவர்கள் பிரவேசிக்க முடியாது. யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய பிள்ளைகளாய் எப்படி மாறுகிறோம் என்று ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறோமோ அன்று தான் அவருடைய பிள்ளையாய் மாறுகிறோம். அப்படிப்பட்டவர்கள்தான் அவருடைய பிள்ளையாய் மாறுவது மாத்திரமல்ல, அவர் நமக்காக வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திலே போய் சேர முடியும் என்பதை நாம் நிச்சயமாய் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே தெய்வ பிள்ளைகள் நன்கு அறிந்து கொள்ளலாம். இதெல்லாம் நமக்கு இலவசமாய் கிடைப்பது பாருங்க. நாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய அப்பா, நாம் அவரை அப்பா என்று அழைக்கிற அந்த உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாட்களை நாம் தியானித்திருக்கிறோம். அந்த உரிமை இருந்தால் தான் அந்த அதிகாரத்தோடு அவரோடு பேச முடியும். அந்த உரிமை இருந்தால் தான் இன்றைக்கு நம்ம மரித்தாலும் நம்ம அப்பாவுடைய சமூகத்திலே போய் சேர முடியும். மற்றவர்கள் நிச்சயமாகவே அவரை தகப்பனாய் ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர் பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவருடைய சமூகத்திலே போகவே முடியாது என்பதை நாம் நிச்சயமாய் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் இதுவரைக்கும் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து சத்தியத்தின் நடத்தி பரலோக ராஜ் இந்த பூமியிலும் அவரை அப்பா என்று அழைத்து நம்முடைய சுதந்திரங்களை பெற்றுக்கொள்ளவும், பரலோக ராஜ்யத்தை கடந்து போவோமானால் நித்திய நித்திய காலம் நம் தகப்பனுடைய வாசஸ்தலத்திலே வாழவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஞானஸ்தானம் பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அநேகருக்கு இந்த சத்தியத்தை சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.